பாலியல் வழக்கில் அவசரம் காட்டிய சிபிஐ ஏன் தூத்துக்குடி சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவசரம் காட்டவில்லை? பல வழக்குகள் சிபிஐ கஸ்டடியில் இருக்கிறது. அதெல்லாம் ஏன் சிபிஐ விசாரணை செய்யவில்லை? தண்டனை வாங்கி வழங்கவில்லை? எல்லாம் இங்கு அரசியல். எல்லா அரசியல்வாதியும் ரகசிய கூட்டணி வைத்துக் கொண்டு பாமர மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். வணக்கம் அனைவருக்கும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பை வரவேற்கிறோம். தீர்ப்பு வழங்கிய நீதிபதி அவர்களுக்கு நன்றி. இதோடு இல்லாமல் இன்னொரு விடயம் இதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. என்னவென்றால், யார் அந்த சார் அப்படிங்கிறது ஓடிக்கொண்டு இருக்கு. இது குறித்து திராவிட முதல்வர் இதுவரை வாயே திறக்கவில்லை. திராவிட மாடல் அரசின் காவல்துறை வாய் திறக்கவில்லை. மௌனம் ஏன்? இது ஒரு பக்கம். அடுத்ததாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கூட கேட்டுவிட்டார், யார் அந்த சார் அப்படின்னு. எதிர்க்கட்சி தலைவராக இருக்க உங்களுக்கு தெரியாதா? எதிர்க்கட்சி தலைவர் என்றால் அரசு துறையில் என்ன நடக்கிறது என்று அன்னன்னைக்கு தெரிய வேண்டும். உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்பது என் கேள்வி. அடுத்தது, எதிர்க்கட்சி தலைவர் என்றால் போல்டாக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். எதற்காக பயப்படுகிறீர்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஞானசேகரன் பாலியல் வழக்கை மீண்டும் விசாரிப்போம், இல்லை என்றால் சிபிஐயிடம் கொடுப்போம் என்று உங்களால் சொல்ல முடியாதா? பேச முடியாதா? செய்ய முடியாதா? ஏன் தயக்கம்? இதே திமுக அரசு பதவியில்தான் பதவியில் இருக்கும்போது கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி கொலையும் நடந்தது. இந்த கொலை இதுவரை தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்தது? ஞானசேகரன் வழக்குக்கு காட்டிய அவசரம் ஸ்ரீமதி கொலைக்கு ஏன் காட்டவில்லை? முதல்வர் விளக்க வேண்டும். இங்கே ஒரு நியாயம், அங்கே ஒரு நியாயமா? யாரையோ மறைப்பதற்கு அவசரம் அவசரமாக இந்த வழக்கை முடித்து விட்டார்கள்.
இதேபோல் தமிழகத்தில் பல பெண்கள் பாலியல் வழக்கில் மாட்டிக்கொண்டு படாத பாடுபடுகிறார்கள். இந்த வழக்கெல்லாம் ஏன் இந்த அரசு அவசரம் காட்டவில்லை? இது குறித்து ஏன் நம்ம எடப்பாடி அவர்களும் அவசரம் காட்டவில்லை? திமுக அரசின் செயல்பாட்டுகளை உள்ளே சென்று செயல்பட எடப்பாடிக்கு ஒரு தயக்கம் உண்டு. அந்த தயக்கத்தில் இருந்து அவர் வெளியே வர வேண்டும். பார்ப்போம், பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.